பையன் என்ன சொன்னா?
கல்யாணி மேடம்.
வாந்தி எடுத்தாப்பா சீரியல்ல போய் வாந்தி எடுத்த உடனே கர்ப்பம்னு சொன்னான் எங்க மச்சின, சின்ன மச்சின.
வ- ஆ.
அப்ப அஞ்சு வயசு தான் அவனுக்கு.
இதேதான்ப்பா என் பையன் ரெண்டாம் கிளாஸோ மூணாம் கிளாஸோ எங்க மாமியார் பார்த்துருப்பாங்களா, இதே வார்த்தை தான் அவன் சொன்னானா. எங்க மாமியார் வந்து பெருமையா சொல்லுவாங்க, பாரு உன் பையன் எவ்வளவு எல்லாம் கண்டுபிடிக்கிறான் அப்படின்ட்டு.
ஆஹ் அதான் சொல்றேன். ஆஹ் அதான் சொல்றேன்.
ரொம்ப வருத்தம்.
அது
கல்யாணி மேடம் வாங்க.
நல்ல விஷயம் தானேப்பா மாலதி அண்ட் லதா.
நல்ல விஷயம் இல்ல.
இல்ல இல்ல அந்த அளவு பார்த்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க, அப்படி சொல்ல வரேன்.
சரி, ஓகே சார். எனக்கு வந்து இந்த பெரியவங்க எல்லாம் வந்து சீரியல் பாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஆஹ் அது வந்து மனசை கெடுக்கிறதெல்லாம் இல்ல. ஆல்ரெடி அவங்க வந்து எல்லாமே வாழ்க்கையில பார்த்து முடிச்சுட்டு தான் இப்ப வந்து உட்காந்துருக்காங்க. இதுக்கு மேல அவங்களுக்கு போய் அவங்களுக்குள்ள ஒரு இதுதான் கெட்டது அப்படிங்கறதெல்லாம் நம்ம எதுவும் துணிக்கவே முடியாது. Already they have seen all the things. அது அது வந்து அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா தான் பாக்குறாங்க. அவங்க பார்த்ததுக்கு வே வே அவங்க வாழ்க்கையில பார்த்ததும் சரி எல்லாத்தையும் வச்சு இது ஒரு பொழுதுபோக்கா தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, நம்மளுக்கு இப்ப மணி ஏழு அடிச்சதுன்னா நம்மளுக்கு கை கிடுகிடுங்குது, எங்கடா போய் உட்காந்து எம்ஒஎம் பார்க்கலாமான்னு தோன்ற மாதிரி நம்மளுக்கு இப்ப எம்ஒஎம் இருக்கு. இதே இல்லாத நீங்க வீட்டுல இருந்தீங்க அப்படின்னா நம்மளும் சீரியலை தேடி போவோம். இல்ல அப்படின்னா வெளியில போய் யார்கிட்டயாவது ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசுவோம். ஏதோ ஒண்ணு நம்மளுக்கும் வேணும். வீட்டுல எல்லா நேரம் இருக்க முடியாது. சரி, குழந்தைங்களை எல்லாம் வளர்த்துற வரைக்குமாவது கொஞ்சம் தேவைப்படும். அதையெல்லாம் வளர்த்து முடிச்சாச்சு. இப்ப வந்து உட்கார்ந்து இருக்கும் போது நம்மளுக்குன்னு ஒரு இது தேவை. எல்லா நேரம் படம் பார்க்க முடியாது, சில நேரங்கள்ல சீரியலும் தேவை. படங்கள் வந்து அந்த காலத்துல வந்தது கொஞ்சம் தான் வந்தது, அப்பப்போ வரும். இப்பெல்லாம் வர மாதிரி வாரத்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது ஓடிடில அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சோ அந்த இடத்துல சீரியல் வந்து எல்டர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் ஒண்ணு. இன்னொன்னு வந்து அது வந்து டென்ஷனை ஏத்துறதெல்லாம் கிடையாது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப வந்து வாந்தி எடுத்தா கர்ப்பங்கிறது ஒரு பாயிண்ட் அந்த பையன் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி மக்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் it is எஜுகேட்டிவா தான் இருக்கு. நம்ம வந்து நிறைய எப்படி டென்ஷனை ஹேண்டில் பண்றதுங்கிறதையும் அதுல கத்துக்கலாம். டென்ஷனை ஏத்தி விடுதுங்கிறதெல்லாம் இல்ல. இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இப்படி வந்தா நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது, ஓகே அந்த சீரியல்ல தப்பா பண்ணியிருந்தா நம்ம உட்காந்து பேசும்போது சொல்லுங்க, அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணக்கூடாது, இப்படி ஹேண்டில் பண்ண. அவனே கடைசியில சொல்லிடுவான், அந்த டைரக்டர் அந்த இடத்துல சொல்லிடுவா, அப்படி இந்த பாயிண்ட் வந்து இந்த இடத்துல இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருக்குங்கிறது அந்த சீரியலோட எண்டோட வந்துரும். சோ அதனால அந்த விதத்துலயும் அது நல்லதுதான்.
சரி.
இன்னொன்னு வந்து படமும் வந்து ஒரு நிமிஷம்ப்பா, படமும் சீரியலும் வந்து எப்படி அப்படின்னா, படத்துல வந்து ஒரே ஒரு பாட்டுல அவன் பணக்காரன் ஆயிடுவான்.
ஓகே.
அதை வந்து சீரியல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு சீனா எப்படி அவங்க வராங்கன்னு அப்ப காமிக்கும் போது, சி இது வந்து ஒரு நாவல் மாதிரி, படங்கிறது ஒரு ஷார்ட் ஸ்டோரி மாதிரி.
ஆமா.
இப்ப இந்த சீரியலுங்கிறது ஒரு பெரிய அந்த நம்ம பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு பெரிய நாவல் மாதிரி. So that makes the difference. அப்புறம் வரேன் சார். Thank you sir.
கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்ல.
நீங்க என்ன சார் கேட்டீங்க சார்?
கேட்ட கேள்வி வந்து சீரியல்ல இந்த தொடர்கள்ல இயல்புக்கு மாறான விஷயங்களை காமிக்கிறாங்களா அப்படின்றது தான் கிட்ட.
சரிங்க சார், சாரி. இயல்புக்கு மாறா காமிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் நான் பாக்குறேன். அது அந்த மேக்கப் போட்டுட்டே படுத்து தூங்குறது, மேக்கப் போட்டுட்டே எந்திரிக்கிறது, அது ஒண்ணுதான் எனக்கு வந்து ரொம்ப இயல்புக்கு மாறா இருக்கும். மத்தபடி it's okay sir, thank you.
சரி, அது உங்கள் பார்வை.
சார், இயல்புக்கு மாறா நிறைய விஷயம் நடக்குது சார்.
இருங்க, சதீஷ் சதீஷ் பேசி முடிச்ச பிறகு நீங்க பேசுறீங்களா?
ஒரு
சார், இயல்புக்கு மாறா நானும் கல்யாணி மேம் மாதிரி தான். இயல்புக்கு மாறானா எதுவும் காட்டுறது இல்லை சார். அவங்க முக்கால்வாசி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர், அந்த அவங்க எதை பார்க்குறாங்களோ அதை தான் அவங்க வந்து ஒரு ஸ்கிரிப்டா பண்ணி பண்றாங்க. So it's about like more about like இப்படியும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு லேர்னிங், ஒரு காஷன் இதெல்லாம் காட்ட முடியுது. இப்போ சிம்பிள் எக்ஸாம்பிள், இப்போ என் பொண்ணு சிங்கப்பூர்ல வளர்றா. இப்போ இந்தியாவில் என்ன பண்றாங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று காட்டணும் அப்படின்னா I know அப்போ இந்த சீரியல்ல இந்த சீன் பாரு, இப்போ ஒரு திருவிழா வருது அப்படின்னா திருவிழா எப்படி இங்க பாரு சீரியல் என்ன பண்றாங்கன்னா அப்போ she learns that. அவ அவ என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் கூப்பிட்டு போறேன். அப்போ I can show the culture எப்படி இருக்காங்க அப்படின்னு. அப்போ அதை நான் காட்டுறேன் அப்படின்னா அப்படிதான் இருக்கு, அதனால நான் காட்டுறேன். ஸோ இயல்புக்கு மாறாங்கிறது கல்யாணி மேம் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஓவர் மேக்கப் போடுறது, தட் அது ஒன்றும் பண்ண முடியாது. அதை தவிர மீதி எல்லாம் I think it's okay. I can see different kinds of people. இப்போ நான் ஒரு புத்தகம் படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் கேரக்டர் தான் அந்த சீரியல்ல வந்திருக்கு அப்படின்னு எல்லாமே I can connect it up. So அதை பாசிட்டிவா பார்த்தா பாசிட்டிவ், அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். அவ்வளவுதான்.
நன்றி நன்றி சதீஷ். லதா மேடம் வாங்க.
ஆஹ் இப்ப இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரிதான் சார். அதாவது நிறைய அத ஈக்குவல் இல்ல த்ரீ ஃபோர்த் ஒன் ஃபோர்த்னு சொல்லலாம். குட் திங்ஸ் நடக்குது, பேட் திங்ஸ் நடக்குது. நம்ம எடுத்துக்கிற விதத்துல பேடுக்கு ஒண்ணு சொல்றேன் எக்ஸாம்பிள். இப்ப இந்த லேடிஸ் விஷயமே வரேன். அந்த விடோ, அந்த பூ வச்சக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. இப்ப நான் ரீசெண்டா ரீசெண்ட்ல ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் ராமேஸ்வரம் போனேன். அங்க யாரோ ஒரு லேடி, she is sixty plus, அவங்க தனியா வந்திருந்தாங்க. அவங்களா சொன்னாங்க, ஹஸ்பண்ட் is no more, நான் தனியா இருக்கேன், அப்பப்ப பையன் வருவான் எல்லாம் சொன்னாங்க. அவங்க பொட்டு வச்சுக்கிட்டாங்க, பூ வச்சுக்கிட்டாங்க. We were very happy. பரவாயில்ல, உலகம் மாறி இருக்கு, நம்ம கண்ணை கண்ணுக்கு முன்னால தெரியுது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அது ஏன் இப்ப சொல்றேன்னா, எங்க மாமியார் பார்க்கும்போது சன் டிவில ஏதோ ஒரு சீரியல் படாத பாடு படுத்துறாங்க அவளுக்கு. அவ விடோங்கிறதுனால நீ முன்னால வரக்கூடாது, பின்னால வரக்கூடாது, இதை பண்ண விட சொந்த பொண்ணுடைய கல்யாணத்துக்கே அவங்க எடுத்து கொடுத்தா தப்பு. அதனால வில்லி என்ன பண்றா, டமால் மேலே இருந்து பூச்செடியை கீழே தள்ளுறா. கீழே தள்ளி பத்தியா நீ எடுத்து கொடுத்ததுனாலதான் அப்படி இது மாதிரி ஆயிடுச்சு அப்படி இப்படின்ட்டு. அதாவது ரியல் லைஃப்லயே நிறைய மாறி இருக்கு, நம்மளே கண்ணால பாக்குறோம். ஆனாலும் பழங்காலத்துல நடந்த விஷயத்தையே இன்னும் அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாயிண்ட், அந்த மாதிரி பாயிண்ட் எல்லாம் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இவங்க இன்னும் அட்வான்ஸா போகணும், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், அதை விட்டுவிட்டு பழசையே வச்சிருக்காங்க. ஆனா நல்ல விஷயங்கள் இப்ப கல்யாணி சொன்ன மாதிரிதான் நானே சொல்லணும்னு நினைச்சேன். இப்ப அவங்க அங்க வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க ஏதோ ஒரு மாதிரி டிசிஷன் எடுத்தாங்கன்னா, ஒருவேளை அந்த மாதிரி நமக்கு வந்ததுன்னா அந்த டிசிஷன் எடுக்கக்கூடாது, இப்படி எடுக்கணும், ஆஹ் அது அதனால அவங்களுக்கு தப்பா வந்தது, இது ரைட்டா இருக்கலாம், இல்ல நம்மளுடைய ஒப்பீனியன் வேறையா இருக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். இது நல்ல விஷயம், நல்ல விஷயங்கள் இது மாதிரி இருக்கு. இன்னொன்னு கெ கெட்ட விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு இன்சிடென்ட் எடுத்தா அது உடனே சொல்யூஷன் வந்துரும். ஆனா அதுக்கு இல்லாததெல்லாம் வாயே திறக்க மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. அதனால அப்படியே ப்ரொலாங் ஆயிட்டே போகும். அட் வெரி எண்ட் லெவல்ல தான் அவ வாயை திறப்பா. அந்த வாயை திறக்கும் போது வேற பிரச்சனை வந்துரும். ஸோ அவங்க இப்படியே பண்றாங்க. இதுல என்ன ஒண்ணு அப்ரிஷியேட் பண்ணுவேன்னா, கிரியேட்டிவா எழுதுறாங்க பாத்தீங்களா, the great thing. அது எழுதுறதுங்கும் போது இப்ப நம்ம இப்ப கமெண்ட் கொடுத்துடலாம், நம்ம எழுத போகும்போது தான் நீ இதை இன்னும் பத்து வாரத்துக்கு எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வாரத்துலயே மூணு பிரேக் வரணும், அந்த மூணு பிரேக்லயும் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கணும். அந்த அது மாதிரி எத்தனை சஸ்பென்ஸ் இருக்கிற மாதிரி அவங்க கதையை அப்படியே மாத்தி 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 எழுதணும். ஸோ எழுதுற கிரியேட்டிவிட்டி is simply great. அது எந்த மாதிரி ஸ்டோரியா யாருடைய சேனல்ல இருந்தாலும் எழுதுறவங்களுக்கு நிச்சயமா அப்ரிசியேஷன் கொடுக்கணும். ஆஹ் அதுல கொஞ்சம் பாசிட்டிவா வந்தா உலகத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்றோம். எல்லாமே அப்படி கொடுக்க முடியாது. இதுதான் என்னுடைய ஒப்பீனியன்.
நன்றி.
நான் கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
சொல்லுங்க சார்.
ஜிம்முக்கு போறாங்க, எக்ஸசைஸ் பண்றாங்க, ரெகுலரா போறாங்க, உடம்பு நல்லா ஆகுது. தமிழ் சீரியல் பாக்குறாங்க, ரெகுலரா பாக்குறாங்க, மனசு நாசமா போகுது. அதுவும் இதுவும் சயின்டிபிக்கலி ப்ரூவன். எதுல நீங்க ரெகுலரா ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில முடியும். நான் ஹிப்னாட்டிக் சர்க்கிள் ஜாயின் பண்ணேன், நாற்பது வருஷமா அதுல இருந்தேன். ஹிப்னாட்டிசம் நிறைய கத்துக்கிட்டேன். தமிழ் சீரியல்ல நீங்க எப்ப பார்த்தாலும் யாராவது ஒருத்தி இந்த மகமா சபதம், விக்ரமாதித்தன் சபதம், பாஞ்சாலி சபதம், ஏதாவது ஒரு சபதம் போட்டு ஏதாவது ஒரு குடும்பத்தை நாசம் பண்றதுக்கு பேர் தான் சபதம். சபதம்னா நான் அச்சீவ் பண்ணிடுவேங்கிறது சபதமே கிடையாது தமிழ் சீரியல்ல. உன்னை நாசம் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது மட்டும்தான் சபதம். இதை ரெகுலரா பண்ணிட்டு உட்காந்துக்கிறாங்க. இதை ரெகுலரா ஒரு நாளைக்கு எட்டு சீரியலு, அஞ்சு நாள்ல நாற்பது சீரியல் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த மூளை மொத்தம் நாசமா ஆயிடுது. அப்புறம் நீங்க யாரை பார்த்தாலுமே அந்த ஹீரோ மாதிரி, இந்த ஹீரோயின் மாதிரி, இந்த மச்சன்சி மாதிரி, இந்த கொழுந்தனார் மாதிரி அப்படின்னு அசோசியேட் பண்றீங்க. ஏன்னா நீங்க அதுதானே படிச்சீங்க. நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிச்சீங்க, நாற்பது வருஷம் இன்ஜினியர் வேலை பார்த்தீங்க. நாலு வருஷம் கா லாயர் படிச்சீங்க, நாற்பது வருஷம் லாயர் வேலை பார்த்தீங்க. விடாம நாலு வருஷம் தமிழ் சீரியல் பார்த்தீங்க. அதுல என்ன சொன்னாங்களோ அதுல சந்தேகப்படு, ஒருத்தன் கூட நல்லவன் இல்லை, ஒரு பொம்பளை கூட நல்லவன் இல்லை, எல்லாரும் படி தாண்டிய பத்தினிகள், எல்லா ஆம்பளையும் மோசமான ஆளுன்னு சொல்லி கொடுத்தானுங்க.
அப்ப அதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன வரும்? நிஜமாவே நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறேன். முந்நூறு டாக்டர், முந்நூறு நர்ஸு, நூறு சூப்பர்வைசர்ஸ்னு ஒரு எழுநூறு பேருக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். உள்ள போன உடனே அவ்வளவு பேரும் டாக்டர் டாக்டர்னு என்னை கூப்பிடுவாங்க. அதுல எனக்கு பர்சனலா சொன்ன செய்தி என்னன்னா, இந்த சர்ஜரிக்கு வர்ற முந்தின நாள் டெஸ்ட் பண்றோம்னு சொல்லி காசு வாங்குவோம். சர்ஜரி அன்னைக்கு ஏராளமா காசு வாங்குவோம். சர்ஜரி முடிஞ்ச அடுத்த நாள் பத்திரமா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எலக்ட்ரானிக் கேட்ஜெட் வச்சு காசு வாங்குவோம். அதுக்கப்புறம் இருக்கிற நாலு நாளோ ஏழு நாளோ இது வெறும் five star hotel sir room rent வாங்குவோம், மருந்துக்கு காசு வாங்குவோம், டாக்டர் விசிட்டு காசு வாங்குவோம். இருபது பர்சன்ட் கூட எங்களுக்கு தேராது. அப்ப நாங்க என்ன பண்ணணும்னா இந்த மூணு நாள் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த நாலு நாளை மூணு நாளா குறைக்கிறது எப்படி, ஏழு நாளை ஆறு நாளா குறைக்கிறது எப்படி? அப்பதான் நாங்க கண்டுபிடிச்சோம், வடிவேலு காமெடியும் அந்த கவுண்டமணி செந்தில் காமெடியும் அந்த ரூம்ல இருபத்தி நாலு மணி நேரமும் போட்டோம்னா அந்த ஆள் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்கிறான். ஒரு நாள் முன்னால் அனுப்பிடுறோம். ஒரு நாள் முன்னால் அனுப்புனா எங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு பர்சன்ட் காசு கிடைக்குது. ஏழு நாள் இருக்கிறதுக்கு பதிலாக அவன் ஆறு நாள் இருந்தான்னா நாங்க இன்னொரு பேஷண்ட்டை உள்ள கொண்டாந்து போட்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்க முடியுது. எங்களுக்கு சம்பாத்தியம் கொடுக்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் இல்ல, கவுண்டமணி செந்தில் வடிவேலுன்னு சொன்னார் ஒரு doctor. Which is a fact, scientifically, psychologically, emotionally proven fact. If you are happy, you will become all right. ஒரு வாரத்துல டிஸ்சார்ஜ் ஆகிறவன் அஞ்சு நாள்ல ஆறு நாள்ல டிஸ்சார்ஜ் ஆனா திரும்ப ஒரு நாள் ரெண்டு நாள்ல நீங்க டெஸ்ட் பண்ணி சர்ஜரி பண்ணி துட்டு பண்ணிடலாம். So in invariably all the hospitals play only comedies in the rooms of all the patients before surgery, after surgery. அந்த ஆங்கிள் சைக்கலாஜிக்கல் ஆங்கிள் பாக்குற போது எவ்வளவுக்கு நீங்க இந்த பெண்கள் சீரியல் பாக்குறீங்களோ அவ்வளவுக்கு உங்க மனசு நாசமாகுது. எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மாதிரி ஆகுது. அதனால நான் as a psychology strongly recommend, பார்க்காம இருந்தா நார்மலா இருப்பீங்க, பார்த்தீங்கன்னா நாசமா ஆயிடுவீங்க, காமெடி பார்த்தா நல்லா ஆயிடுவீங்க அப்படின்னு நான் இங்க பதிவு பண்ண விரும்புகிறேன். I am done.
Good sir. நல்லா இருக்கு. கரெக்ட்.
சதீஷ் சொல்லுமா எதுனா?
இல்ல சார், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். இயல்புக்கு அடுத்து கேட்பீங்கல்ல, அப்ப சொல்றேன்.
வேற அடுத்த கேள்வி வச்சிருக்கேன், அதுக்கு முன்னாடி மத்தவங்க பேசிட்டு இயல்புக்கு மாறாக ஆரம்பங்க சார்.
ஆஹ் அது
சொல்லுங்க சார், ஆரம்பங்க சார். இயல்புக்கு மாறாக ஏதாச்சும்.
ஆமா சார், அதாவது எல்லா சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா ராம்சா சொன்ன மாதிரி குடும்ப வன்முறைகள் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதை வந்து அதனால வந்து நாங்க வந்து சீரியலை வந்து நாங்க பாக்குறோம்னா வந்து சும்மா வந்து பத்து சீரியல் பதினஞ்சு பதினஞ்சு நாள் சீரியல் மொத்தம் ஒரே நாள் அது பார்க்கும்போது வந்து தூங்குறோம். அதுதான் மெயினாக வந்து சமாச்சாரம். ரெண்டாவது, இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா மைண்ட் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நாங்கள் அது வந்து ஒரு ப்ரையாரிட்டியே வந்து இயல்புக்கு மாற சாதாரண மக்கள் யாராவது பார்த்தாங்கன்னா எல்லா டிவிலையும் எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா முக்கியமா பெண்களை தரந்தாழ்த்தி வைக்கிறதும் ஆஹ் ஆண்களை வந்து ரொம்ப கேவலப்படுத்துறதும் இதுதான் ரொம்ப அதிகமா இருக்கு. குடும்ப வன்முறைகள் வந்து அதிகமாக காட்டப்படுது. வந்து யார் யாரை கெடுக்கலாங்கிற வந்து நிகழ்ச்சிகள் வந்து அதிகமா ரொம்ப புத்திசாலித்தனமா கதையை ஓட்டுறதுக்காக நான் எழுதுறதா மாதிரி இருக்கலாம் வந்து. ஆனா மனோதத்துவ ரீதியா பார்த்தோம்னா நம்மளை வந்து மனசை கெடுக்கிற மாதிரி தான் இருக்குதுங்கிறது வந்து என்னுடைய கருத்து சார். நன்றி சார். அடுத்த பேச.
ஓகே, அடுத்த கேள்வி போறேன் நானு. மூட நம்பிக்கைகள் அதிகமாக காட்டப்படுது, அதுக்கு அதுக்கு அதிக இடம் தரப்படுது மூட நம்பிக்கைகள். சொல்லுங்க
மருமகள் வந்து மாமியார் கிட்ட கஷ்டப்படுறா, சரியா? அவ என்ன முடிவெடுக்கணும்? நானு மாமியார் ஆகிற போது என் மருமகளுக்கு இந்த கொடுமை பண்ண மாட்டேன் அப்படின்னு அவ முடிவு எடுத்திருந்தா ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, அஞ்சு தலைமுறை, பத்து தலைமுறையில முடிஞ்சிருக்கும். ரெண்டாயிரம் வருஷமா மகாபாரத ராமாயணத்துல தொடங்கி இன்ன வரைக்கும் மாமியார் நாத்தனார் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னோம்னா ஒரு மருமகள் கூட பாடம் கத்துக்கல. அத்தனை மருமகளும் மாமியார் ஆன உடனே அவன் மருமகளை கொடுமைப்படுத்திக்கிறா, இன்னும் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு தேதிக்கு தப்பிச்ச மருமக யாருன்னு கேட்டீங்கன்னா ஐடி படிச்சுட்டு வேலை பார்த்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவன் மட்டும்தான் தப்பிச்சுக்கினாலே தவிர அது பத்து பர்சன்ட் தேராது. இன்னும் தொண்ணூறு பர்சன்ட் மருமக அடி வாங்கின்னு தான் இருக்கிறான். இன்னும் தொண்ணூறு பர்சன்ட் ஏரியால மாமியார் கண்ட்ரோல் பண்ணின்னு தான் இருக்கிறான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஒரு மருமகள் கூட மாமியார் ஆனது பொழுது திருந்திருந்தா சரித்திரமே கிடையாது. எனக்கு பண்ணதை போல நான் பத்து பங்கு பண்ணுவேன், அட்லீஸ்ட் அதே அளவுக்கு பண்ணுவேன் அப்படின்னு அவன் நினைக்கிறதுனால தான் இன்னமும் இந்த மாமியார் மருமக சண்டை, நம்ம நாத்தனார் சண்டை இன்னமும் சீரியல்ல இருக்குது, இன்னமும் கிராமங்கள்ல இருக்குது, இன்னமும் அந்த வளராத ஐடி செக்டர் காசு பணம் பண்ணாத இண்டிபெண்டா இல்லாத பெண்கள் வீட்டுல இருக்குது. நாம என்ன பண்ணணும் கேட்டோம்னா இத எங்கேயாவது ஒரு இடத்துல அடிபட்டவ மாறணும்னு சொல்லி கொடுக்கணும். இத ஒரு பயிலும் சொல்லி கொடுக்கறது இல்லை. ஏம்மா நீ அடி வாங்கின ரைட்டு, ஓ மருமகளை நல்லா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி இவ திருந்தி இருந்தா இந்த பிரச்சனையே காணாம போயிருக்கும். இன்னமும் இது இருக்குது, இந்தியா முழுக்க இருக்குதுன்னு சொன்னோம்னா, எல்லா கிராமத்திலயும் இருக்குதுன்னு சொன்னோம்னா நாம திருந்தவே இல்லை, ரெண்டாயிரம் வருஷமா திருந்தலைன்னு அர்த்தம். அப்புறம் எதுக்காக மகாபாரதம் படிக்கிறீங்க, ராமாயணம் படிக்கிறீங்க, புண்ணிய தீர்த்தம் போறீங்க, குளத்துல குளிக்கிறீங்கன்னு கேட்கிறேன் நானு. I am done.
Satish வாங்க.
சார் லைக் நான் பர்சன்டேஜ் வாரியா சொல்றேன். மூட நம்பிக்கை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் இருக்கு. ஆஹ் மிச்ச செவன்டி பர்சன்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவிட்டிக்காக அவங்க சொல்றாங்கன்னா அந்த செவன்டி பர்சன்ட்ல ஒரு பாதி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து I would say it they are demonstrating patriarchal beliefs, அந்த ட்ரெடிஷ்னல்ஸ் கல்ச்சர் இது காப்பாற்றணும்னு அது வராங்க. But I won't say that is மூட நம்பிக்கை. அது வந்து ஒரு பேட்ரியார்கல் சொசைட்டி, அப்புறம் ஆன்டி ஃபெமினிசம் அகேன்ஸ்ட், ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் வரும். அதை மூட நம்பிக்கைக்குள்ள சேர்க்க முடியாது. அது வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட். இன்னொரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த மிச்ச நெகட்டிவிட்டிலேருந்து எப்படி விடுபட்டு வருதுன்னு காட்டுறாங்க. ஸோ நான் இப்படிதான் மூணா பிரிக்கிறேன். ஸோ மூட நம்பிக்கைகள் இந்த மூணா பிரிச்சதுல என்னோட பர்சன்டேஜ்ல கம்மியா இருக்கு. அது தேர்ட்டி, மிச்சம் ரெண்டும் thirty five thirty five.
Percentage wise சொல்லியிருக்கீங்க. சரி, ஓகே, வாங்க கல்யாணி மேடம்.
மூட நம்பிக்கைகள் வந்து ஆக்சுவலா அது நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ அந்த விதவைகள் பத்தி சொன்னது இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் வந்து வந்து இருந்தது, இப்படி ஒரு விஷயம் உலகத்துல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து களையிறதுக்காக என்ன வழி அப்படின்னு சொல்ற மாதிரியான சீரியல்களும் இருக்கு. சோ அந்த மாதிரி இந்த அந்த விஷயத்துல பார்த்தோம்னா சில மூட நம்பிக்கைகள் வந்து நல்லதுதான், அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்குரிய சொல்யூஷனை கொடுக்குற மாதிரி போறதுனால அது நல்லதுன்னு நான் பாக்குறேன் சார். சில ஓவரா ரொம்ப மூட நம்பிக்கைகள் இருக்கிறது வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அது வந்து நம்மளுக்கு ஒரு உலகத்தை பத்தின ஒரு எக்ஸ்போஷர்னு கூட சொல்லிக்கலாம். இப்படி ஒரு விஷயம் உலகத்துல போயிட்டு இருக்கு, அத அதுக்காக நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி யாராவது வந்து ஏமாத்துனாங்களோ சொன்னாங்கன்னாலோ நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். இப்படி ஒரு விஷயத்த வெளியாளுங்க சொல்லும் போது அதை நம்ம ஃபாலோ பண்ணாத இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கோ தெரிஞ்சுக்கிறது கூட அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கணும் சார். Thank you.
Okay, Malathi.
இப்போ நான் பாக்குறது கிடையாது சீரியலு. ஆனா நான் வந்து வேற வழி இல்லாத வீட்டுல வந்து ஓடுறதால இது காதுல விழுதுதான். ஃபேமஸ் சீரியல் ஒண்ணு காலையில நேரத்துல ஒண்ணு ஓடுது. அதுல வந்து பையனுக்கு வந்து ஜோதிடர் வந்து என்ன சொல்லிடுவாரு, இவருக்கு வந்து பொண்ணு வந்து நீங்க பாக்குற பொண்ணெல்லாம் அவரு கட்டவே மாட்டாரு, ஓ தானாதான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்காக அவங்க சித்தி வந்து ஒரு பொண்ணை வந்து ஏற்பாடு பண்ண, ஜோசியர் என்ன சொல்லுவாரு, அந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்க. அந்த பரிகார நேரத்துல அந்த ஒரு பொண்ணு வந்து உங்க அப்பாவும் அப்பா அம்மா அப்பாவும் பொ- பிள்ளையும் அந்த கோவிலை சுத்தி வர்றதாங்காட்டியும் அந்த கோவில் அன்னைக்கு ஒரு நாளெல்லாம் இருக்கிறதாங்காட்டியும் அந்த பொண்ணை ஒரு மூணு முறை பார்த்துட்டா அந்த பொண்ணை தான் வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் சொல்லிடுவாரு. அதனால அப்பாவும் பிள்ளையும் போய் உண்மையா தேடுவாங்க. ஆனா சித்திக்காரி என்ன பண்ணுவா, அதுக்காக ஒரு பிச்சைக்காரிய புடிச்சு நடிக்க வச்சு அவ எங்கெங்கெல்லாம் போப் போறானோ அங்கெல்லாம் வந்து எதிர்க்க எதிர்க்க வர வைப்பா. இவர் வந்து அதே மாதிரி ஒரு மூட நம்பிக்கையோட இருந்து அந்த ஒரு பொண்ணு அவங்களுக்கு எதிர்க்க வருதா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து பிள்ளைய கம்பல் பண்ணி கூட்டு போவார் பாருங்க அந்த கோயிலுக்கு. அதுதான் வந்து இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளை இன்னுமே இந்த காலத்திலயும் வந்து சீரியல்ல கொண்டு வராங்க அப்படின்றதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
சரி சொல்லுங்க.
சரி, இன்னொன்னு ஒண்ணும் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, லைக் கல்யாணி மேம் சூப்பரா சொன்னாங்க, நம்ம அதை ஒரு ஆர்க்கா பார்க்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஆர்க் வந்து ஒரு நாலு எபிசோடு போகுதுன்னா நாலு எபிசோடையும் பார்க்கணும். அப்பதான் நீங்க அதை முழுமையா ஜட்ஜ் பண்ணணும். அவங்க மூட நம்பிக்கையை போதிக்கிறாங்களா இல்ல மூட நம்பிக்கையில இருக்கிறவங்கள திருத்துறாங்களா அப்படிங்கிறத ஒரு ஆர்க்கா பார்க்கணும். நாலு எபிசோடு இருக்குன்னா four into twenty eighty minutes பார்த்தா மட்டும்தான் அந்த ஸ்டோரி புரியும். இது எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம ரேண்டமா பார்க்கும்போது ரேண்டமா ஒரு சீன் பார்க்கறது, ஒரு ஸ்டோரி புக்ல திடீர்னு தொடக்குறீங்க, அதுல எண்பதாவது பக்கத்துல இருந்து எண்பத்தி மூணாவது பக்கம் பாக்குறீங்க, அதுல ஒருத்தர் வந்து விதவையை கொடுமைப்படுத்துற மாதிரி எழுதுறாங்க அப்படின்னா அதை நீங்க அப்படியே அதுதான் அப்படின்னு பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு. இதை தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
அப்படி யார் சொன்னாங்க?
இல்ல இல்ல ஜென்ரலா சொல்றேன் சார், யாரும் இங்க சொல்லல.
இல்ல ஜென்ரலா எப்படி நீங்க சொல்ல முடியும்? ஒருத்தர் ஒரு சீரியல் வந்து ஒரு ஒரு எபிசோட் மட்டும் பே பார்த்துட்டு பேசுறாங்கன்னு நீங்க எப்படி முடிவு கொள்ள முடியும்?
நான் ஜெ- நான் டிஸ்கஸ் பண்றவங்கள்ட்ட சொல்றேன் சார். இப்ப நான் வந்து நான் அந்த சீரியல் பாக்குறேன்
ஜென்ரலா வந்து ஒரு நான் கேட்ட கேள்வி வந்து இதுதான், மூட நம்பிக்கை இருக்கு. ஆனா வந்து நீங்க கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் வந்து தொடர்ந்து பார்த்தாதான் அது புரியும்ன்றீங்க. தொடர்ந்து பார்த்தா அது ஒரு ஒரு இதுவா வரும் தெரியுங்க, பல நாலேஜ் வரும்னு சொல்றீங்க.
இதை பார்க்க
ஆனா வந்து இந்த ஒரு ஒரு எபிசோடு பார்த்துட்டு பேசுறாங்கன்னு சொல்லி சொல்ற வார்த்தை வந்து அங்க பொருந்தும்.
சார் அவர் அப்படி சொல்லல சார். ஆக்சுவலா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு எபிசோட்ல இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க, அதுக்கப்புறமேலு நாலாவது எபிசோட்ல தே கிளாரிஃபைங்கிறத சொல்றாரு.
ஒரு புக்ல.
அது ரைட்டு, அதுதான் சொல்ல வர்றாரு. தொடர்ந்து பார்த்தாருன்னா அது புரியும்னு சொல்றாரு. நீங்க ஒரு எபிசோடு பார்த்ததுனால ஒரு சிலர் சொல்றாங்கன்றாரு.
ஆஹ் அப்படி சொல்லல சார். Okay sir.
சொல்லுங்க Satish, கேளுங்க.
சார், மேபி ஸ்லிப் ஆயிருக்கலாம். பட் நான் பேசுறவங்கள்ட்ட சில பேர் நான் இப்ப இந்த சீரியல் பாக்குறேன்னா என்ன கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அதை வச்சு நான் சொன்னேன். அவன் ஏதோ ப்ரோமோ பார்த்துட்டு கூட என்கிட்ட நான் வந்து சண்டை போட்டிருக்காங்க, இந்த ஏடா நீ பாக்குற அப்படின்ட்டு.
நம்ம நம்ம இல்ல இல்ல அதாவது முழுசா பார்த்துட்டு பா பார்த்துட்டு பேசுறது நீங்க ரைட், ஓகே. ஆனா வந்து நம்ம வந்து முழுசா பார்க்கலன்னு இன்னொருத்தரை நம்ம டிசைட் பண்ண முடியாது. அது அது நம்ம இங்க யாரும் பேசல.
இல்ல நான் கே நான் கேட்டுட்டு தான் சார் சொல்லுவேன். நான் வந்து நான் ப்ரோமோ மட்டும் தான்டா பார்ப்பேன்.
நான் என்ன சொல்ல வரேன், இங்க யாரும் நம்ம பேசல.
நான் நான் சார் இங்க இதுக்குள்ள இவங்கள வச்சு டிஸ்கஸ் பண்ணணும்னா அது தப்பான ஸ்டேட்மெண்ட்.
அதுதானே அதுதானே வருது. அப்பதானே நீங்க யாருன்னா பேசியிருந்தாங்கன்னா நீங்க சொல்ற வார்த்தை பொருந்தும் இல்ல,
ஆ இல்ல இல்ல நான் சார் இவங்கள மட்டும் வச்சு டிஸ்கஸ் பண்ண முடியாதுல்ல சார்.
புரியுதுங்களா? யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட பேசுறத வச்சுட்டு நீங்க பேசும்போது அது பொருந்தாது இல்லையா?
சார் இப்ப வந்து நான் இங்க இருக்கிறவங்கள மட்டும் வச்சு பேசணுங்கிறீங்களா, இல்ல நான் வெளியுலக?
நம்ம இல்ல இல்ல நம்ம டிஸ்கஷன்ஸ்ல வர விஷயங்களை வச்சு பேசினா நல்லா இருக்கும்ன்றதுதான்
ஓகே, இல்ல அப்படின்னாலும் இ- நான் டிஸ்கஷனுக்காக நான் ஃபேஸ் பண்ணதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஓகே புரியுது. ஓகே ஓகே வர வர பேசுவோம் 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 பேசுவோம்.
இங்க இருக்கிறவங்கள நான் யாரும் குறிப்பிட்டு சொல்லல.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி. ஆஹ் அமுதா மேடம் சொல்லுங்க.
சார், ஒரு நிகழ்ச்சியை பாக்குறோம்னா அதை இப்படிதான் பார்க்கணும், இதுல இருந்து இதை தான் எடுத்துக்கணும்னு யாரும் முடிவு பண்ணவே முடியாதுங்க சார். ஒரு பையன் ஒரு பென்சில் சீவரத்துக்கு அருவாளை எடுத்துக்கிட்டு போய் பள்ளிக்கூடத்துல ஒருத்தன் வெட்டுறான்னா, இது வந்து அவன் ஏன் எதை பார்த்துக்கிட்டு அவன் செய்யறான்? ஒரு சின்ன விஷயம் இவ்வளவு பெருசு வருதுன்னா, இந்த பாருப்பா பென்சிலை பென்சிலோட பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடத்துலயே ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு வந்து நிக்கிறான்னா அப்ப அவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குல்ல. இத வந்து நீங்க இப்படிதான் பார்க்கணும் அப்படிதான் பார்க்கணுங்கிறதெல்லாம் அறிவார்ந்தவர்களுக்கு தான். ஆனா போடுற சீரியல் எல்லாம் அறிவார்ந்தவர்கள் மட்டுமே பாக்குறது கிடையாது. சாதாரண ஒன்றுமே அறியாதவங்க எல்லாம் கூட பாக்குறாங்க. இப்ப வந்து சொல்றாங்க, நம்ம ராமநாதன் சார் வந்து மருமகள் கொடுமை அப்படின்னு சொல்றாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்க ஊருக்கு போகும்போது நான் என் கண்ணால பார்த்த செய்தியை நான் உங்ககிட்ட சொல்றேன். அங்கெல்லாம் அந்த மருமகளுங்க மாமியார படுத்துற பாடு தாங்கவே முடியல. வேளா வேளைக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட குடுக்கறது கிடையாது, ஒரு வாய் தண்ணி கூட குடுக்கறது கிடையாது. அதுங்க வயசாகி போய் ஏதோ ஒரு காலத்துல அதுங்க வந்து அப்படி இருந்துட்டுதுங்க அப்படிங்கறதுனால பழி தீக்கிற மாதிரி அந்த மாதிரி நடக்கிறது. ஒரு முந்தியெல்லாம் அக்கம் பக்கம் நம்ம கல்யாணி சொன்னாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பொழுதுபோக்கு வேண்டாமாம்மா, அதனால பாத்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு. முன்னாலெல்லாம் சாயங்காலம் ஆனா தெருவாசப்படியில வந்து உட்கார்ந்துகிட்டு எல்லாரும் கதை பேசுவாங்க. ஒரு முத்தத்துல உட்காந்துக்கிட்டு அடுத்த வீடு எய்த்த வீடு எல்லாம் கதை பேசுவாங்க. நிலாவை முழுக்க முழுக்க பார்ப்பாங்க. சினிமா பாட்டை அப்படி கேட்பாங்க. இன்னைக்கு சினிமா பாட்டு ரேடியோவே காணா போயிட்டுதே சார். ரேடியோவே இல்லையே இன்னைக்கு. ரேடியோல ஒரு ப எந்த ஒரு இதுவும் கிடையாது. சினிமா பாட்டு ஏதோ ஒரு நாலஞ்சு சேனல்ல வச்சிருக்கான். அதை கேட்கறதுக்கு இன்னைக்கு ஆளுங்களே இல்லாத அளவுக்கு கிராமம் மாறி போயிட்டு சார். சீரியல் இருந்தா அந்த பொம்பளைங்க குளிக்க போறது கிடையாது, துணி துவைக்க போறது கிடையாது, சமைக்க போறது கிடையாது, உட்கார்ந்தே இருக்குதுங்க சார் அதுங்க. அந்த மாதிரி நான் கிராமத்தை பார்த்தது இல்லை. நான் இருந்த அந்த காலங்கள்ல எல்லாம். நான் வந்ததுக்கு பிறகு அந்த டிவி என்னைக்கு எல்லாருக்கும் இலவச டிவின்னு ஒண்ணு வந்து எல்லார் வீட்லயும் கார்டு தான், ரெண்டு கார்டு ஒரு கார்டு அப்படி வச்சிருப்பாங்க. கூடத்துல ஒரு டிவி இருக்கும், இன்னொரு இடத்துல ஒரு டிவி இருக்கும். ரெண்டு டிவியுமே வாங்கியிருப்பாங்க. வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலயும் அந்த படம் தான். அதை தவிர ஒரு நாளைக்கு இந்த மெயின்டெனன்ஸுக்கு கரண்ட் போயிட்டுதுன்னா அவங்கள திட்டி தீக்கிறத யாருமே திட்ட முடியாது. அவ்வளோ திட்டு அன்னைக்கு ஒரு, ஏன்னா அவங்களுக்கு ரெக்கார்டிங் பண்ணி பார்க்க தெரியாது. அந்த மாதிரி சார் நம்ம சதீஷ் சொல்ற மாதிரி நீங்க வந்து இப்படி பார்த்து இப்படி எடுத்துக்கங்கன்னுலாம் அவங்க கிட்ட சொல்ல முடியாது. அவங்க என்ன பாக்குறாங்களோ அதுதான். கறி பட்டுச்சுன்னா கறியோட தான் வருவாங்க அவங்க. அது கறியாச்சே, அதை கழுவிட்டு வரணும், அதை நம்ம தொட்டுக்க கூடாது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அதனால அறியாமையில இருக்கிறவங்க அதிகமா இருக்கிற காரணத்தினால இந்த டிவி பாக்குறதுல எல்லாமே நல்லதா சொல்லிட்டாங்கன்னா ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது.
சண்டைய வந்து அதிக. இன்னொன்னு கூட நம்ம இவங்க சொன்னாங்க, நம்ம மூட நம்பிக்கை ஒரு காலத்துல இப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை போடணும். ஒரு கெட்டதை எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? அத வந்து தெரிஞ்சு அதை நடத்துறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அதை பார்த்துட்டு டிவியில என்னென்ன சாஸ்திரம் சொல்றான், என்னென்ன சம்பிரதாயம் சொல்றான், அத மாதிரி நம்ம செய்யணும் சார். ரொம்ப ஏழை சார் அவங்க. பதினஞ்சு தட்டு ஒரு பொண்ணு வருஷ வருஷம் அவளுக்கு சடங்காயிருக்கு. பதினஞ்சு தட்டு நான் வைக்கணும்னு கடன் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போய் வச்சுட்டு வரா சார். அவ கடனை கட்டிட்டு இருக்கா. இதை காட்டினது எதுன்னா அந்த டிவி தான். அதுக்கு முந்தைய அதெல்லாம் தெரியாது அதுங்களுக்கு. ஏதோ நாலு வாழைப்பழத்துல பக்கம் வாங்கிட்டு போய் வச்சுட்டு வருங்க. இந்த சீரியல்ல காட்டுற அத்தனை நிகழ்ச்சியும் நடத்துறாங்க சார். அதே மாதிரி கல்யாணம்னா மருதாணி போட்டுக்கிறது அந்த வட இந்தியாவுல. இன்னொன்னு கூட நான் சொல்லணும்னு நினைச்சேன், நம்ம கல்யாணம் சொன்னாங்கல்ல ஓவர் மேக்கப்னு. ஒரு தடவை வட இந்திய சீரியலுக்கும் தென்னிந்திய சீரியலை பத்தியும் ரெண்டு பேரும் பேசிக்கும் போது நிறைய வட இந்திய சீரியல் நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கட்டத்துல ஓடுச்சு.
I will have.
அப்ப ஏன் ஓடுதுன்னா இங்க இருந்த பெண்கள்லாம் சொன்னாங்க, அவங்க நல்லா நிறைய நகை போட்டுக்கிறாங்க, அழகழகா புடவை கட்டுறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. இந்த தமிழ்நாட்டு சீரியல் அழுது வடியுது, அதனால நாங்க பாக்குறது இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகுதான் சார் இது ஒரு பெரிய மாற்றம். அவ்வளவு புடவைகள் வந்ததும் நகைகள் வந்ததும் வட இந்திய சீரியல் மாதிரியே நம்ம தென்னிந்திய சீரியல் வந்ததும் அப்படிதான். இந்த செல்வம்னு ஒரு படம் ஒண்ணு, ஒரு சீரியல் ஒண்ணு ஓடுச்சு. அதுல பாத்தீங்கன்னா அப்படி அழுது வடிஞ்சுக்கிட்டு தான் அந்த செல்வமே ஓடிக்கிட்டு இருந்தது. அப்ப அதெல்லாம் மாறி இன்னைக்கு எல்லாம் ஜெகஜோதியா மேக்கப்போட அலையறதுக்கு காரணம் அந்த வட இந்திய சீரியல் தான். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் கண்ணுக்கு முன்னால நடக்குதுங்க சார். இது வந்து நான் சொல்றது இப்ப நீங்க கேக்குறது அறிவார்ந்த சமுதாயத்துக்கு இல்ல சார். அந்த அதை விட சற்று குறைவாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் சார் இந்த சீரியல் பாதிப்பா இல்லையான்னு நம்ம முடிவு பண்ண முடியும். இது சீரியல் பாக்குறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, இத நிஜமாவேன்னு பாக்குறவங்களுக்கு தான் சார் பிரச்சனையே.
ம் மகிழ்ச்சி.